என்னது, சினிமாவில இருந்து விலகுறதுக்கு த்ரிஷா முடிவெடுத்திருக்காங்களா? அப்ப அடுத்து என்னப்பா விஜய் கட்சியா என கேட்கும் இணையவாசிகள். நடிகை த்ரிஷா தமிழ் சினிமாவில மட்டும் இல்லாமலுக்கு ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவிலையுமே டாப் கதாநாயகிகள்ல ஒருவராக இருக்கிறாங்க. பல முன்னணி கதாநாயகர்களோட படத்துல த்ரிஷாவை தான் தேடி தேடி புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில கதாநாயகியா வலம் வர த்ரிஷா தற்போது சினிமாவிலிருந்து ஓய்வெடுக்க திட்டமிட்டு இருக்கிறதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. கோலிவுட் வட்டாரங்கள்ல கூட வேகமா இந்த தகவல் பரவி உலா வந்து கொண்டிருக்குது. அதை பற்றி இந்த தொகுப்புல காணலாம். நடிகை த்ரிஷா மௌனம் பேசியதே படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமாகி இருந்தாலுமே அதற்கு முன்னர் இருந்தே பல படங்கள்ல துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சு கதாநாயகியாக ஆகியிருக்கிறாங்க. வசீகரமான முகம், திறமையான நடிப்பு, தெளிவான தமிழ் உச்சரிப்பு என த்ரிஷாவுக்கு இவை அனைத்துமே கை கொடுத்தது. இதனாலேயே தமிழ் சினிமாவில த்ரிஷாவுக்கு ரசிகர்கள் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தொடர்ந்து கதாநாயகியா கூட அவங்க மாறி இருக்கிறாங்க. விஜய், அஜித், ரஜினிகாந்த் என்று சொல்லி பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு வந்திருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில சீனியர் நடிகைகளாக இருப்பவர்கள் என்றால் அது நம்பர் ஒன் நடிகை த்ரிஷா மட்டும்தான். நயன்தாராவும் அதுல இருக்கிறாங்க தான் என்ற போதிலுமே த்ரிஷாவுக்கு தான் முதலிடம் கூட காணப்படுகின்றது. இவருடைய மார்க்கெட்டும் கூட உச்சத்துல காணப்படுது. மேலும் தங்களுக்குன்னு சொல்லி தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியுமே வச்சிருக்கிறாங்க. த்ரிஷாவோட நடிப்புல அடுத்து வெளியாக இருக்கிற படம் விடாமுயற்சி. அதை தொடர்ந்து தக் லைஃப் என்று சொல்லி பட்டியல் நீண்டு கொண்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமலுக்கு தற்போது சூர்யாவோட நாற்பத்தைந்தாவது படத்திலையுமே நடிச்சு வராங்க. இப்படி இப்பவுமே டாப் கதாநாயகர்களோட இணைஞ்சு நடிக்கிற த்ரிஷா தற்போது சினிமாவை விட்டு விலகலாம்னு முடிவு செஞ்சிருக்கிறாங்கன்ற தகவலானது கோலிவுட் வட்டாரத்துல ரொம்பவே வேகமா பரவுது. அதாவது தான் சினிமாவில இருந்து விலகுவது தொடர்பாக தன்னுடைய அம்மாவிடம் த்ரிஷா தெரிவிச்சிருக்கிறாங்களாம். அதுக்கு த்ரிஷாவோட அம்மா அதெல்லாம் முடியாது, சினிமாவில இன்னும் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு கூறியிருக்கிறாங்களாம். ஆனாலுமே த்ரிஷா சினிமாவில இருந்து விலகலாம் என்பதுல தீர்மானமா இருக்கிறதாவுமே தகவல்கள் உலா வந்து கொண்டிருக்குது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்களுமே இணையவாசிகளும் சரி, த்ரிஷா சினிமாவிலிருந்து விலகி கொஞ்ச நாட்கள் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாம இருந்துட்டு அதுக்கு பிறகு என்ன விஜயோட அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தோட இணையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சிலருமே தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்காகத்தான் த்ரிஷா இப்படியான முடிவை எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லியுமே பேசி வராங்க. இதுவரை தகவலாக மட்டுமே உள்ள இந்த விஷயம் விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியுமே சில நெட்டிசன்கள் பேசி வராங்க. த்ரிஷா அரசியல்ல களமிறங்கினாலுமே தொடர்ந்து சினிமாவுல நடிக்க வேண்டும் என்ற இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கோரிக்கைகளும் கூட முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. அஜித், விஜய், கமல்ஹாசன், டொவினோ தாமஸ் என்று சொல்லி முன்னணி நடிகர்களோட நடிச்சு கொண்டிருக்கிற த்ரிஷா திடீரென சினிமாவை விட்டு விலக வாய்ப்பே இல்லை என்றுமே கூறுகின்றார்கள். த்ரிஷா என்ன முடிவெடுத்தாலுமே ரசிகர்கள் மனதில வச்சு கொண்டுதான் இருப்பாங்கன்றது விஜயோட பரந்தூர் நாடகம் ரொம்பவே ஹிட் ஆகி இருக்குது. சினிமாவில டப்பிங் பேசுற மாதிரி அரசியலை நினைச்சிட்டாரு போலன்னு விஜய சரமரியா ஒரு பிரபலம் விளாசி பேசியிருக்கிறாரு.
அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கும் விஜய் சமீபத்துல பரந்தூருக்கு சென்று அங்க விமான நிலையம் ஒன்று அமைக்கிறதுக்காக எதிராக போராடும் மக்களை சந்திச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு சில நிமிடங்கள் வரைக்குமே தன்னோட பிரசார வாகனத்திலையுமே நின்றபடி பேசியிருக்கிறாரு. அவரோட பேச்சு கேட்க பலரும் கண்டனத்தையுமே தெரிவிச்சு வராங்க. இந்த சூழல்ல பிரபல பத்திரிகையாளரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதன் விஜயோட பரந்தூர் பயணம் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கிற விஜய் முழு நேர அரசியல்வாதியாவுமே மாறி இருக்கிறாரு. அவர் சமீபத்துல கூட பரந்தூருக்கு தன்னுடைய வாகனத்துல பிரசாரம் ஒன்றுக்காக போயிருக்கிறாரு. அங்க போராடும் பதிமூன்று கிராம மக்களை சந்திச்சு பேசவும் கூட செய்திருக்கிறாரு. அவரோட பேச்சு தமிழக வெற்றி கழக தொண்டர்களிடம் வரவேற்பு பெற்றிருந்தாலுமே பொதுமக்களிடம் போதிய வரவேற்பை பெறவில்லை. பரந்தூர் விசிட்ட முடிச்சிருக்கிற அவர் அடுத்ததா புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கையலூருக்கு செல்ல இருக்கிறதாவுமே தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில விஜய கடுமையான விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு பயில்வான் ரங்கநாதன். இது குறித்து அவர் ஒரு வீடியோவுல விஜய் போட்ட பரந்தூர் நாடகம் ரொம்பவே சூப்பர் ஹிட் ஆகி இருக்கு இல்லையா, ஒரு நிமிஷம் தான் பேசினாரு, ஆனா அஞ்சு முறை பேப்பரை பாக்குறாரு. சினிமாவுல டப்பிங் பேசுறது மாதிரி அவர் நினைச்சிட்டாரு போல. அவரெல்லாம் இன்னும் பேசக்கூட தயாராகவே இல்லை. அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு அஞ்சு நிமிஷங்கள் கூடவா பேசக்கூடாது? இவர் மீட்டிங்க்கும் பெருசா எந்த செலவுமே செய்யல. அவரோட பிரசார வாகனத்திலேயே போயிருக்கிறாரு. எம்ஜிஆர் ஸ்டைல தன்னோட கைகளை மட்டும் ஆட்டிட்டு வந்துட்டாரு. இருந்தாலுமே விஜயோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் பாராட்டத்தான் வேணும். ஏனென்றால் அவங்க எந்தவித பிரச்சனையுமே செய்யாம சட்டம் ஒழுங்கு சீர்கெடாமலுக்கு பார்த்து நடந்து கொள்றாங்க இல்லையா. எம்ஜிஆர் எல்லாமே தன்னோட ரசிகர்களுக்கு முன் எதுவுமே முக்கியம் இல்லை என்கின்ற எண்ணத்துலதான் இருந்திருக்கிறாங்க. ஆனா விஜயோ மீட்டிங் போகாமலே கீர்த்தி சுரேஷோட தலை பொங்கல் கொண்டாடி இருக்கிறாரு. அதை தொடர்ந்து எம்ஜிஆர் எப்போதுமே தான் பேசுற மீட்டிங்லையும் ரத்தத்தின் ரத்தமே என்று சொல்வார். அதே போல தாங்க விஜயுமே ஒரு வார்த்தையை மீட்டிங்ல பயன்படுத்தணும். அவர் பேசி முடிச்சுட்டாரா இல்லையான்னு பலருக்கு தெரியவே இல்லை. ரொம்பவே எளிமையாவும் தெளிவாகவும் பேசுறதுக்கு விஜய் இன்னுமே கற்றுக்கொள்ளணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பாமலுக்கு பேசுறாரு. ஏதாவது பேசி உள்ள தூக்கி வச்சுட்டாங்கன்னா சிறைக்கு தானே போகணும். சொகுசாக வாழ்ந்தவர் இதையெல்லாம் தாங்கிக் கொள்வாரா? விக்கிரவாண்டி மாநாட்டுக்காக விவசாய நிலத்தையும் கிணறையும் இவர் அழிச்சிட்டாரு. அதெல்லாம் தவறு இல்லை போல. இப்ப இன்னொரு விவசாய நிலத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லி அவர் சொல்றதெல்லாம் எந்த விதத்திலையுமே நியாயம் இல்லைங்க. முதிர்ந்த அரசியல்வாதியா விஜய் இன்னுமுமே மாறல. புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஆட்கள் விஜயோட இன்னும் அதிக பேர் இருக்கணும். மூன்று வருஷமா பரந்தூர் மக்கள் போராடுறாங்க. அப்ப கண்களுக்கு தெரியல, இப்ப அவரோட கண்களுக்கு தெரியுறாங்க. தனக்கு மேல பலரோட கவனம் இருக்குன்றத புரிஞ்சு கொண்டு நாடகம் போடுறாருங்க இந்த விஜய். தமிழ்நாட்டுல நடக்கிற எல்லா விஷயங்களுமே ரொம்ப பொறுமையா விஜய் அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கிறாரு. சம்பவ இடத்துக்குமே போறாரு. அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தா பத்திரிகையாளர்களை சந்திக்கவும் கூட மறுக்கிறாரு. வாகனத்துல இருந்தபடி கைகளை காட்டிட்டு போயிடுறாரு. அதனாலதான் அவர் இன்னும் அரசியல்ல இறங்கி என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி எங்களை மாதிரியானாக்கள் அவருக்கு தொடர்ந்து அட்வைஸ் பண்ணி கொண்டே இருக்கிறாங்கன்னு அவர் குறித்த பிரஸ் மீட் ஒன்றிலையும் யூடியூப் சேனல் மீட்டிங்லையுமே தெரிவிச்சிருக்கிறாரு. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு முரசு டிவியுடன் இணைந்திருங்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் trisha.